வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக மலர்ந்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்று நான் என்ன சொல்ல வேண்டும்? பிள்ளையார் பெட்டியை திறக்க வேண்டும். திருமால். திருமால் அப்படின்னா மகாவிஷ்ணு. அவரை பத்தி என்ன கதை? நிறைய கதை இருக்கு, இது வேணா சொல்லலாம். பீர்பால்ங்கிறவர் அக்பர்கிட்ட அமைச்சராக இருந்தார். அவருக்கு வந்து அக்பருக்கு வந்து நம்மளுடைய நாட்டு வழக்கங்கள், நம்மளுடைய பக்தி கதைகள், நம்மளுடைய எண்ணங்கள், இறைத்தன்மையை பற்றிய எண்ணங்கள், இதெல்லாம் அவர் அப்பப்ப சொல்லுவாராம். அக்பர் ரொம்ப நல்ல மன்னர். ஆனா உள்ளுக்குள்ள அவருக்கு வந்து இவர் சொல்றதெல்லாம் சில சமயம் சிரிப்பா வருமா. ஏன்னு கேட்டா நம்ம புராண கதைகள்லாம் நமக்கு புரியலாம், அவர் பாவம் முகலாய மன்னர், அவருக்கு புரிவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு நாளைக்கு கேட்டாராம், பீர்பால் அன்னைக்கு ஒரு கதை சொன்னியே, எந்த கதை அரசே அப்படின்ன பொழுது, இந்தா அந்த அந்த ஒரு ஒரு குளத்துல முதல்ல இருந்தது ஒரு கஜேந்திரன்னு ஒரு யானை கதை. ஆ ஆ ஆ ஆ கஜேந்திர மோட்ச கதை உங்களுக்கு சொன்னேன் அரசே, அது வந்து எங்க எல்லாருக்கும் சின்ன வயசுல இருந்தே சொல்லி கொடுக்குற கதை. ஆபத்துங்கிற போது நமக்கு மகாவிஷ்ணு வந்து உதவுவார் அப்படிங்கிறதுனால நாங்க சின்ன வயசா இருக்கும் போதே இந்த கதை கேட்டிருக்கோம். ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல அப்படின்னாராம். என்ன அது? ஊஹூங்கிற ஒரு கந்தர்வன் முதலையா இருந்து அவன் அந்த கஜேந்திரனுடைய காலை பிடிச்சு, அந்த கஜேந்திரன் வந்து தினமும் அந்த குளத்துல இருக்கிற தாமரை பூவை அந்த மகாவிஷ்ணுக்கு அர்ப்பணம் பண்ணுமா. அந்த நேரத்துல அது காலை பிடிச்சதுனால அவன் அப்பா ஆதி மூலமே என்னை காப்பாற்று அப்படின்னு அலறித்தான். அப்ப வந்து மகாவிஷ்ணு அங்கேருந்து பறந்து வந்து கருடனில் பறந்து வந்து அவர் மேலாடை நழுவி விழுறது கூட தெரியாம அப்படி ஓடி வந்தாராம். இவன் கூப்பிட்ட உடனே ஓடி வந்தாராமே. எனக்கு அங்கதான் அந்த கதை புரியலைன்னார். என்ன உங்க அரசே உங்களுக்கு புரியல அப்படின்னு கேட்டா, அக்பர் சொன்னாராம், ஏன் உங்க திருமாலுக்கு உதவியாளர்களே யாரும் இல்லையா? யானைய காப்பாத்துறதுக்கு அவரோட உதவியாளர்கள் யாரையான்னு அனுப்பிச்சிருக்கலாமே, அவர் எதுக்கு விழுந்தட்டுச்சுன்னு ஓடி வந்தாராம்? லக்ஷ்மி பின்னாலேயே வந்து உங்களுடைய உத்தரியங்கிறது சொல்றதுக்குள்ள கருடன்ல ஏறி பறந்து வந்து அந்த சக்கராயுதத்தினால முதலைய கொன்று, ஆனா அவனுக்கு சாப விமோசனம் கிடைச்சதுங்கிறியே, இவ்வளோ பெரிய ஆளுங்கிறியே, உங்க திருமாலால ஒண்ணுமே மத்தவாளால முடியாததெல்லாம் அவர் செய்வார்னு நீ சொல்றியே, ஏன் அவர்களுக்கு உதவியாளர்கள் யாராவது வந்து பண்ணியிருக்க வேண்டியதுதானே அப்படின்னு நினைச்சேன். உங்க கதைகள்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா சிலதெல்லாம் எனக்கு புரியல அப்படின்னு சிரிச்சாராம். இது நடந்து ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அப்போ ஒரு நாளைக்கு அக்பர் சொன்னாராம், நம்ம எல்லாம் இன்னைக்கு படகில் சவாரி போகிறோம், பீர்பல் நீங்களும் வாங்க அப்படின்னு ஒண்ணு. சரி நான் வரேனே அப்படின்னு சொன்னபோது அந்த கரையிலிருந்து போட்ல ஏறுறதுக்கு முன்னால அங்க இருந்த ஒரு வீரனை கூப்பிட்டு பீர்பல் என்னமோ சொன்னார். என்ன சொன்னார்னு இவங்க யாருக்கும் புரியல, யாரும் கவனிக்கல, ஞாபகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அவரும் அந்த போட்ல ஏறி உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த போட்ல உல்லாச பயணம்னு எல்லாருமா போறாங்க. அங்கேயே சாப்பாடெல்லாம் வச்சிருப்பாங்க. அக்பரும் அவருடைய குடும்பத்தினரும் எல்லாரும் ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க, வீரர்களும் இருக்கிறாங்க, இந்த படகோட்டியும் இருக்கிறான். இப்படியே போயின்னு இருக்கும்போது கிட்டத்தட்ட நடு ஆஹ் நதியில வரும்போது, அதாவது அக்கறைக்கு போகணும், அங்க ஒரு பெரிய பாக், பாக் அப்படின்னாக்கா தோட்டம், அந்த தோட்டத்துக்கு போறதுக்காக எல்லாருமா போகும்போது நடு நதியில வரும்பொழுது பீர்பல் என்ன பண்றார், அக்பருடைய பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா அவருடைய பேரனை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு விடுறார். ஐயோ அப்படின்னு ஒரு சத்தம் போட்டு அக்பர் என்ன பண்ணாராம், டமால்னு தண்ணிக்குள்ள குதிச்சிட்டாராம். தண்ணிக்குள்ள குதிச்சு ஐயோ என்னோட பேரன் என்னோட பேரங்கிறதுக்குள்ள அந்த அந்த வீரன் மொத்தம் ஏற்கனவே பீர்பல் சொல்லி வச்சாரு, அந்த வீரனும் குதிச்சு காப்பாத்திட்டான். மேல வந்த உடனே பீர்பலை பார்த்து ஒரு சத்தம் போடுறாரு பாரு, இப்படிப்பட்ட ஒரு துரோகியா இருப்பீங்களா, என்னுடைய பேரனை நீங்க வேணும்னு தூக்கி தண்ணியில போட்டீங்களே, அப்ப இதுக்கு என்ன அர்த்தம், யார கொலை பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு கண்மூடித்தனமா திட்டுறார். பீர்பல் எல்லாத்தையும் கையை கட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அரசே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் உங்களுக்கு சிப்பாய்கள் இல்லையா? உங்க பேரன் விழுந்தான்ல, நான் தானே தூக்கி போட்டேன், ஆனா கூடவே அவனை காப்பாத்துறதுக்கு ஒரு வீரனையும் தயார் பண்ணி வச்சிருந்தேன், நீங்க ஏன் குதிச்சீங்க? நீங்க குதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏய் என்னுடைய பேரன் தண்ணியில் விழுந்து விட்டான், போய் எடுங்களடா அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாமே. அதை எப்படி சொல்ல முடியும், அவன் என் பேரனாச்சே, எனக்கு மிகவும் நெருங்கி என்னுடைய வீட்டு குழந்தை. ஆ அப்ப உங்களுடைய பேரனை நான் தூக்கி தண்ணியில போட்டேன்னா நீங்களே குதிப்பீங்களா இந்த ராஜ உடையோட? அப்ப எங்க திருமால சொன்னீங்க, ஒரு யானையை காப்பாத்துறதுக்கு அவர் ஏன் வரணும், ஏன் அவருடைய உதவியாளர் அனுப்பிச்சிருக்கலாம்னா நீங்க கூட தான் சிப்பாய் என் பேரன் விழுந்து விட்டான் போய் எடுத்துன்னு வான்னு சொன்னீங்களா? அது எப்படி சொல்ல முடியும்? அது அப்படித்தான். அதே போலதான் திருமாலுக்கு எல்லா உயிர்களும் இப்போ உங்களுக்கு உங்க பேரன் மேல இருக்கிற ஆசை மாதிரி அவருக்கு அத்தனை உயிர்கள் மேலேயும் ஆசை, காப்பாற்ற வேண்டும் ஆதி மூலமேன்னு ஒரு ஒரு ஓலக்குரல் இட்டால் போரும், ஓடி வருவார். எங்கிருந்து? வைகுண்டத்திலிருந்து பறந்து கருடனில் வந்து அந்த முதலையை அழித்து முதலைக்கு சாப விமோசனம் கொடுத்து கஜேந்திரனை காப்பாத்தலையா? அன்னைக்கு நீங்க என்ன கேட்டீங்க? உதவியாளரை அனுப்பிச்சிருக்கலாமே, அவரே வந்து சக்கராயுதம் விடணுமான்னு கேட்டீங்கல்ல. இப்ப கூட நீங்க சிப்பாய்களை அஹ், குதிக்க சொல்லி அவன் அந்த குழந்தையை உடனே காப்பாத்தி இருக்கலாம். நீங்களே குதிச்சீங்க பாருங்க உங்க ராஜ உடையோட. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணினேன். நான் செஞ்சது தப்பு தான் அரசே, இருந்தாலும் ஒன்றும் ஆயிருக்காது அந்த குழந்தைக்கு. அவன் அந்த கூடவே அந்த வீரன் அவன் என் கண் பார்வைக்கு பார்த்துட்டு இருந்தான், நான் தூக்கி போடும்போதே அவன் தண்ணியில குதிச்சிட்டான் அப்படின்னு சொன்ன பொழுது, இல்லை இல்லை இல்லை, நான் தான் நீங்க சொல்ற ஒரு ஒரு கதையிலையும் இது எப்படி அது எப்படி இதை போய் எப்படி நம்புறாங்கன்னு நான் நினைச்சேன். இல்லவே இல்லை பீர்பால், நான் நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு அரசன் அவர்கிட்ட கை கூப்பி மன்னிப்பு கேட்டார். நான் இனி திருமாலை பற்றி நான் வந்து எண்ணியது தவறு அப்படின்னு சொன்னதுனால பீர்பால் சொன்னாராம், அவங்க அவங்க மதத்துக்கு அவங்க அவங்களுக்கு உண்டான கதைகளை மற்றவர்கள் புண்படும்படி பேசக்கூடாது என்பது பெரிய தத்துவம் அரசே. உங்களுக்கு எங்களுடைய அந்த பண்பாடு, எங்களுடைய ஆன்மீக வரலாறு இதெல்லாம் புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை. ஆனா நீங்க இப்ப அரசாட்சி பண்றதுனால ஏன் தீபாராதனை காட்டுறோம், ஏன் வந்து இந்த மாதிரி கதைகள்லாம் நீங்க என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்க, நாங்களும் சொல்றோம். காரணம், இதை ஆவலோடு யாரோ கேட்கறாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுவோம். ஆனா அதை பார்த்து கேலி பண்றாங்கன்னா நாங்க ஒண்ணுமே சொல்ல மாட்டோம். அவங்க அவங்களுக்கு இறைவனே புரிய வைப்பான். இன்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சது இல்ல, எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னாராம். இந்த கதையிலேருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவங்க அவங்களுக்குன்னு சில நம்பிக்கை உண்டு. ஐயய்ய அது என்ன அப்படின்னு சொல்வதற்கு நமக்கு உரிமை கிடையாது. ஏன்னா நம்மளுடைய நம்பிக்கைகள், நம்மளுடைய பண்பாடு, கோட்பாடுகள் இதெல்லாமே வேற. ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும்போது உங்களுடையதை மற்றவர் மீது திணிக்க வேண்டாம், அதற்காக அவங்களையும் குறை சொல்ல வேண்டாம்ங்கிற ஒரு பெரிய உண்மையை சொல்றதுக்காக தான் பீர்பால் ஒரு சின்ன நாடகத்தை நடத்தி அரசனுக்கு புரிய வைத்தார். எனக்கு இந்த கதை ஏன் பிடிக்கும்னா, அந்த திருமால் அப்படி ஓடி வந்தாருங்கிறத பக்த போத்தனா அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பாரு. அவர் வந்து கதையெல்லாம் எழுதிட்டே இருந்தாராம். எழுதிட்டே இருந்த போது பாகவதம் கிருஷ்ணரை பற்றி எல்லா கதையும் எழுதின பொழுது அவருடைய சகோதரியோடைய கணவன் அவர் என்ன பண்ணாராம், ஒருத்தரை ஒருவர் பாபா அப்படின்னு கூப்பிட்டுப்பாங்க. அவர் சொன்னாராம், என்னது இது? அப்படியே அவர் மேல இருக்கிற உத்தரி, இந்த அக்பர் நினைச்சாப்டியே தான் அவரும் சொன்னாராம், என்னது இது, மேல இருக்கிற உத்தரியம் கூட போடாம அது கீழே நழுவி விழுறது கூட தெரியாம அவ்வளவு வேகமா அது மூலமே அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடி வந்தாராம். ஆஹ் கருடன் மேல ஏறிண்டாராம், ஓடி வந்து காப்பாத்தினாராம். அப்படிங்கிறது அந்த இடத்துல உங்க அந்த எனக்கு என்னமோ அது சரிப்பட்டு வரலன்னு அக்பர் சொன்னாப்லேயே இவர் இந்த பாபாகாரு சொல்லியிருக்கிறாரு. சொன்ன போது இவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சாம். பார்த்துட்டு ராத்திரி தூங்கும்போது, ஈஸ்வரா என்ன நடந்ததோ, உன்னுடைய கதை பாகவதத்தில் எப்படி இருக்கிறதோ நான் அதை தெலுங்குல எழுதின்னு இருக்கேன் என்ன, ஆனா அவர் அப்படி குறை சொல்ற போது எனக்கு வலிக்கிறது, என்ன சொன்னா கூட பரவாயில்ல சுவாமி, உங்களை சொல்றாரே அப்படின்ன பொழுது அன்னைக்கு அவருடைய கனவுல வந்து நான் சொல்றபடி நீ செய், அவருக்கு புரியும் அப்படின்னுட்டு சுவாமி எதையோ சொல்லியிருக்கிறார். ஒரு அடுத்த நான் காலம்புற அந்த பாவாகாருட்ட இவர் சொல்றார், நீங்க ஸ்நானம் பண்றதுன்னா உங்களுக்கு எண்ணெய் வச்சு தேய்ச்சி விட சொல்றேன் அப்படின்ன பொழுது, அந்த காலத்துல என்ன வழக்கம்னா ஒரு சின்ன வஸ்திரம் கௌப்பீனை மட்டும் கட்டிப்பாங்க, இல்லாட்டி ஒரு சின்ன துண்டு கட்டிட்டு இந்த துவைக்கிற கல்லுக்கிட்ட கிணத்தங்கரையில உட்காருவாங்க. அங்க உட்கார வச்சு அந்த வீட்டு அம்மாவோ வயசானவங்களோ யாரோ என்ன பண்ணுவாங்கன்னா நல்லெண்ணெய் அல்லது அவங்க என்ன பயன்படுத்துவாங்களோ முக்கால்வாசி நல்லெண்ணெயை கொண்டு வந்து அதை அப்படி தலையில அப்படி கொஞ்சம் விட்டுட்டு தலையில அப்படியே லேசா தட்டு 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 தட்டுன்னு தட்டி பின்னால வந்து நின்றுக்கிட்டு இந்த தலையை அப்படியே தட்டி அந்த எண்ணெயை உச்சந்தலையிலேருந்து உடம்பு பூரா வழிச்சு விடுவாங்க. அந்த எண்ணெயை தேய்க்கிறதும் அந்த அந்த இங்கெல்லாம் வழிஞ்சுக்கிட்டு இருக்கும் எண்ணெயெல்லாம் இங்கே கண்ணுக்குள்ள வழியும். இந்த கண்ணுக்குள்ள எண்ணெய் வழியந்தா தப்பு இல்லை. ஏன்னு கேட்டா அந்த காலத்துல எண்ணெய் கட்டுவதுன்னு ஒண்ணு உண்டு. எண்ணெய் கட்டுவது அப்படின்னா சின்ன குழந்தைய காலில் போட்டு பாட்டிமார்கள்லாம் புடவைய நல்லா தொட வரைக்கும் வழிச்சு வச்சுக்கிட்டு அதில் குண்டா அந்த குழந்தைய படுக்க போட்டு தலைக்கு எண்ணெய் தடவிட்டு கண்ணில் ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் விட்டு இப்படியே பிடிச்சுப்பாங்க. இந்த கண்ணுக்கு எண்ணெய் கட்டுறதுன்னா அது அப்பேன்னு முழிக்கும் குழந்தை, ஆனால் கண்ணுக்கு அந்த எண்ணெய் நல்லது அப்படின்னு அந்த காலத்துல எண்ணெய் கட்டுறது. இப்போ எண்ணெய் சுத்தமாக இல்லாதனால அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அவருக்கு தலையில எண்ணெயை வச்சு நல்லா தட்டி தட்டுன்னு தட்டி முதுகெல்லாம் தேய்ச்சி அழகா இது பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பாபாகாருக்கு செல்லி அப்படின்னு ஒரு பொண்ணு. போத்தனா என்ன பண்ணிட்டாரு, ஐயோ செல்லி கிணத்துக்குள்ள போட்டையே, செல்லியை போய் கிணத்துக்குள்ள போட்டியேன்னு ஒரு சத்தம் போட்டாராம். இங்க இருக்கிறவர் என்ன பண்ணாராம், செல்லி என்னோட பொண்ணாச்சு, அவ கிணத்துக்குள்ள விழுந்துட்டாங்கிறது காதுல விழுந்து இந்த கட்டி இருந்த அவ்வளோண்டு துணி கௌப்பீனத்துக்கு மேல இவ்வளோண்டு ஒரு துணியை கட்டியிருக்காரு, உடம்பு பூரா எண்ணெய், குடுமி அவுந்து கிடக்கு, தலை பூரா எண்ணெயை வச்சுக்கிட்டு ஓடுறாரு ஓடுறாரு. எங்க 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 செல்லிக்கு என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் இல்லையே. செல்லினா சின்ன தோண்டி கூட, இந்த தோண்டி கயறு கட்டி தண்ணி இழுத்தோம், இழுத்த போது அந்த கயறுலேருந்து அந்த தோண்டி அவுந்து தொம்முன்னு உள்ள தண்ணி அது விழுந்துடுச்சு, அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு. அது போயா நல்ல ஆளு, நான் செல்லி என் பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சாக்கோன்னு நினைச்சுக்கிட்டு பாரு கட்டின துணி அவுந்து விழுது கூட தெரியாம நான் ஓடி வரேன், என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகலையே. அப்பா எனக்கு ஒண்ணுமே ஆகலப்பா, நாங்கெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ன பொழுது போத்தனா அங்கேருந்து வந்து, பாவகாரோ இப்ப புரியுதா, உங்க பொண்ணு தண்ணியில விழுந்துட்டா, கிணத்துக்குள்ள விழுந்துட்டான்னு நினைச்சு நீங்க கட்டியிருந்த இடுப்பு துண்டு போ கௌபீனத்தோட அப்படியே எண்ணெய் வழிய ஓடி வரீங்களே, அப்ப திருமாலுக்கு வந்து கஜேந்திரனை காப்பாத்தணுங்கிற பொழுது அவர் மேல உத்திரியம் இருக்கா, என் கிரீடம் இருக்கிறதா, என் நகைகள்லாம் இருக்கிறதா நான் பார்த்துட்டு இருப்பாரு. காப்பாற்ற ஓடி வந்தான் அந்த கரிவரதன் வரதராஜன். அப்ப நீங்க அதை புரிஞ்சுக்காம நீங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களே, என்னுடைய வார்த்தையில் நீங்கள் தப்பு சொன்னா பரவாயில்ல, நான் சொல்றது பாகவதம், தெலுங்குல இறை அருளால் நான் எழுதுகிறேன், அதை நீங்க குறை சொன்னதுனாலதான், இது இறைவன் இப்படி ஒரு செஞ்சு பாருன்னு சொன்னதுனால பண்ணினேன், அது கூட அவரோட உத்தரவு இல்லாம நான் செய்யலைன்னு ஒண்ணு. அப்பதான் அவர் புரிஞ்சதான், ஓ இது பக்தியினால் நடக்கின்ற பொழுது தன்னால வார்த்தைகள் வரும் போல இருக்கு, என்னை மன்னிச்சிடுங்கன்னாராம். இப்ப எனக்கு இந்த ரெண்டு கதையை நான் ஏன் சொல்றேன்னா, இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படியெல்லாம் நடந்திருக்குமான்னு சொன்ன நடந்ததைத்தான் புராணங்கள் சொல்லுகிறது. புராணங்கள் கட்டுக்கதைன்னு சொல்ல முடியவே முடியாது. இப்ப இந்த பாவகார் இதெல்லாம் சொல்லாம இருந்திருந்தாருன்னா அவர் பாட்டு பாகவதத்தை அழகா எழுதியிருப்பார், சுவாமி முன்னால கொண்டு போய் வச்சிருப்பாரு. இவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டார், அவர் அதுவும் எப்படி ரொம்ப திமிரா, ஆமா ஆமா வந்தாராம், அப்படியே உத்திரியம் கூட இல்லாம ஓடி வந்தாராம், அப்படியெல்லாம் சொல்ற போதுதான் இறைவா இந்த மாதிரி இவர் பேசுறாரேன்னு கேட்டதுக்காகத்தான் கடைசியில கட்டின கௌபீனத்தோட ஓடி வந்தார். தன் பொண்ணுன்ன உடனே, அந்த தன் பொண்ணு கூட இல்லை, வெறும் தோண்டி இந்த த தண்ணி மொள்ற சொம்பு அது விழுந்ததுக்கு நீர் எதுக்கு ஓடி வந்தீன்னு கேட்டிருக்கலாம்ல. இதெல்லாம் இந்த மாதிரி கதைகள் கேட்கிற போது நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, புலனடக்கம் வேணுங்கிறது வேற விஷயம், இந்த நாவடக்கம் ரொம்ப வேணும். எதை வேணா வாரி கொட்டி பேசிவிட்டோம்னா ஒரு நாளைக்கு நாம என்னத்தை கொட்டினோமோ அது ரக்க முளைச்சு நம்மக்கிட்டேயே வரும். ஏய் நான் இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கிறேன், எங்கேயும் கேட்கல, நீ அன்னைக்கு சொன்ன இல்ல, அதே வார்த்தை உன்னிடம் திரும்பி வருகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுண்டா போறோம். ஆக மொத்தம் பெருமாளையோ சிவனையோ பத்தி நாம யாருமே மூத்தோர்கள் என்ன சொல்லி வச்சிருக்காங்களோ அதை ரசிக்கணுமே தவிர குதர்க்கமா பேச வேண்டாம்.
விதண்டாவாதம், குதர்க்கம், இந்த மாதிரி வார்த்தைகளுக்கெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில இடமே இருக்கக்கூடாது. அப்பதான் என்ன ஆகும், இறைத்தன்மை மேலிட்டு நமக்கு இறைவனை உணர்கின்ற ஒரு ஆசை நன்றாக வளரும். சிவபெருமானுடைய ஆபரணங்கள் என்ன அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னாக்கா, நீங்க என்னெல்லாம் பார்த்திருக்கீங்க? புலித்தோல் ஆடை, கையில மான், திரிசூலம் இல்லையா? இப்ப இப்படி ஒன்னொன்னா பார்க்குற பாம்பு, இதெல்லாம் ஏன் அவர் எங்க இருந்து இதெல்லாம் பிடிச்சு போட்டுண்டார் அப்படின்னா, தாருகாவனத்து முனிவர்கள், அதாவது ரொம்பவும் படித்தவர்கள், எல்லாவற்றிலும் கை தேர்ந்தவர்கள். ஆனால் அவர்களுக்குள்ள ஒரு மமதை, எங்களை விட்டா யாருமே கிடையாதுன்னுட்டு. அப்ப பரமேஸ்வரன் வந்து பிக்ஷாடன மூர்த்தியாக வந்து அவர்கள் அவர்களுக்கெல்லாம் அவருடைய கர்வத்தை அழித்தார். ஆனா இதனால அவங்க ரொம்ப கோபப்பட்டு என்ன பண்றாங்க, தாருகாவனத்து முனிவர்கள் ஒரு ஆபிச்சார ஹோமம் அப்படின்னாக்கா அதுலேருந்து நம்ம என்ன உச்சாடனம் பண்றோமோ அது வரும். இப்பெல்லாம் நமக்கு பண்ண முடியாது. அந்த காலத்துல ஆபிச்சார ஹோமம்னு அப்படின்னு பண்ணுவாங்க. அவங்க வந்து உச்சாடனம்னா அந்த மந்திரம், இதுக்குன்னே குறிப்பிட்ட மந்திரங்கள் இருக்கு. அதை சொல்லி ஒரு புலியை வர சொல் அப்படின்னா அந்த புலி வந்து நேர போய் பரமேஸ்வரனை அடிச்சுடு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அவர் வந்த உடனேவே அந்த புலியை ஒரே அடியா அடிச்சு அந்த புலித்தோலை உரித்து அரைக்கசைத்து, பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து போச்சு, அதை கட்டிண்டாச்சு. அப்புறம் அங்கேருந்து ஆ ஸ்வாஹா அது இதுன்னு மந்திரம் கண்ணா பின்னான்னு அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஆபிச்சார மந்திரத்தெல்லாம் சொல்லி ஒரு சூலாயுதம் வந்தது. அது நேர சிவனை நோக்கி விட்டாங்க. ஏன்னா அது வந்து இந்த மூவிலை சூலம் அப்படிம்பாங்க, நல்ல கூரா இருக்கும், அது எங்க பட்டாலும் வலிக்கும். அவர் வந்த உடனேவே கையில ஏந்தி அதை நிறுத்தி நிட்டார். மூவிலை சூலம் அவரோட கையில, அம்பாள் கையிலையும் உண்டு. அதுக்கு உள் தத்துவம் என்னன்னு கேட்டா, ஆணவம் கன்மம் மாயை ஆகிய இந்த மும்மலங்களையும் அறுத்து இறைவனால் அவனுக்குள் நட்டு வைத்து கொள்ளப்படும் நல்ல ஆத்மாவாக நீ மாறுவாய் அப்படிங்கிறதுக்காக. சரி, பாம்பெல்லாம் அனுப்பிச்ச உடனே பார்த்தாராம், இந்த பாம்பு பாம்பு குட்டி எல்லாத்தையும் எடுத்து ஆபரணமா போட்டுண்டு காதுல குண்டலமா போட்டுண்டாராம். குற்றமற்ற சிவனுக்கு குண்டலமானாய், குறுந்திருமாலினுக்கு குடையானாய். இந்த பாம்புக்கு அத்தனை ஒரு சிறப்பு பாருங்க. அதை என்ன பண்ணாராம், அதை எடுத்து மேலே போட்டுண்டாராம். இப்படி அவங்க அனுப்பிச்சது எல்லாத்தையும் மான் ஒரு மரி அப்படின்னாக்கா அந்த மான் வந்து அப்படியே அவரை குத்த வந்த பொழுது எடுத்து கையில வைத்து கொண்டாராம். இதுல நீங்க நல்லா அந்த பரமேஸ்வரன் படத்தை பார்த்தீங்கன்னா இந்த மான் இல்ல இப்படி திரும்பி இருக்கும் சிவன் பக்கம். ஏன்னு கேட்டா அது மான் தானே, அவருடைய கழுத்துல இருக்கிற வில்வ மாலை, அந்த புல்லு மாலை, புல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அருகம்புல் மாலை, அதை சாப்பிட்றதுக்காக திரும்பிடுச்சாம். அதாவது முரட்டுத்தனமா வந்த மான் இவர் கையில வச்சுட்ட உடனே அது புல்லு சாப்பிட்ற அளவுக்கு சாதுவாயிடுச்சு. அப்புறம் அந்த முனிவர்கள்லாம் பார்த்தாங்களாம், எங்களால உங்களை அழிக்கவே முடியாது சாமி அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், ஒத்தரை ஒத்தர் அழிக்கிறதுங்கிறது முடியாது. அதுவும் இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லி நீ தீயில என்னெல்லாம் வரவழைச்சாலும் அத்தனையும் என்னுடைய படைப்பு, என்னை ஒன்றுமே செய்யாது. ஆனானப்பட்ட ஹாலஹால விஷமே என் கண்டத்தில் உலகை காப்பாற்றுவதற்காக, இதெல்லாம் எந்த மூலை அப்படின்னு சொல்லிட்டாராம். சரி, அவங்களுக்கு அருள் பண்ணியாச்சு. அதே போல தேவாரத்துல இன்னும் ஒரு பாட்டு உண்டு. அடுத்தானை உரித்தானே அருச்சுனர்க்கு பாசுபதம் கொடுத்தானை குலவரையை சிறையாக கூரம்பு எடுத்தானை தடுத்தானே என் மனதே வைத்தேனே. என்னத்தை எடுத்தான், யார் எடுத்தான்? அங்கதான் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தான். அது ஒரு கதை வருது. அர்ஜுனன் வந்து பாசுபத அஸ்திரம் வாங்கிண்டாதான் ரொம்ப அது பவர்ஃபுல் அப்படிங்கிறதுக்காக போய் காட்டுல தபஸ் பண்றான். கடும் தபஸ். முதல்ல வந்து உட்காந்து பார்த்தான், அப்புறம் நின்னுண்டு பார்த்தான், ஒத்த காலில் நின்று தபஸ் பண்ண ஆரம்பிச்சான். கடுமையான தவம். அவனுடைய அம்பு வில்லெல்லாம் கிட்ட வச்சிருக்கான். அந்த நேரத்துல குர் குர்னு ஒரு சவுண்டு. இவன் இவன் அதில் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு கண்ணை மூடின்னு இருக்கான். அதோட உருமல் சத்தம் ரொம்ப கேட்ட உடனே ஒரு காட்டு பன்றி இவனை எதிர்த்து வரும்பொழுது என்ன பண்றான், அந்த தபஸ்வி கோலத்திலேயே அந்த தபஸை மறந்து அம்பை எடுக்கிறான், அதை அடிக்கிறான். அதே நேரத்துல இன்னும் ஒரு அம்பு வந்து அந்த காட்டுப்பன்றி மேல தைக்கிறது. அவன் யாரது அப்படிங்கிறான். அப்ப அங்க ஒரு வேடன் வரான். ஏன் இந்த இது என்னோடது, நான் தான் அடிச்சேன் முதல்ல. கிடையவே கிடையாது, நான் தான் முதல்ல அடிச்சேன். இந்த பார், நான் தபஸ்வி கோலத்துல இருக்கிறதுனால சண்டை போட மாட்டேன், நீ என்னோட வம்புக்கு வராதன்னு. நீ தபஸ்வி கோலத்துல இருந்தா என்ன, நான் வேடன் தானே, நான் தான் முதல்ல அடிச்சேன், நீ அப்புறமா தான் அடிச்ச. ஆனா ரெண்டு பேரோட அம்பு அதுல தைச்சிருக்கே தவிர நான் தான் முதல்ல அடிச்சேன்னு, நான் தான், ரெண்டுக்கும் சண்டை. அப்போ அவன் ரொம்ப பேசின உடனே இவன் கை ஓங்கிடுறான் அர்ஜுனன். சரி வா சண்டைக்கு வா அப்படின்னுட்டு ரெண்டு பேருக்கும் நல்ல நல்ல மல்யுத்தம். இவன் குத்த அவன் குத்த. ஒரு காலகட்டத்துல அந்த வேடனை இவனால ஒன்னும் பண்ண முடியல. அவர் எருக்கி கட்டி போடுறாரு அர்ஜுனனை. அந்த எருக்கி கட்டின பொழுது இவன் திமிர்றதுக்கு பாக்குறான், திமிர முடியல. ஏன்னு கேட்டா அந்த அரவணைப்பு சாதாரண கட்டல் இல்லை, இறைவனுடைய கருணை மிகுந்த ஒரு அன்பு கட்டலா தெரிஞ்ச உடனே சுவாமி நீங்க யாருன்னு கேட்கிற போது பரமேஸ்வரன் சொல்றார், நீ தானேடா தபஸ் பண்ண, எதுக்கு பாசுபத அஸ்திரம் வேணும்னு சொன்ன, பாசுபத அஸ்திரத்தை கையாள்ற அளவுக்கு உனக்கு தைரியம் வீரம் இருக்கான்னு நான் பார்க்க வேண்டாமா அப்படின்னு பரமேஸ்வரன் தன்னுடைய சுய உருவத்தை காட்டினா, வேடு வேடுவச்சியா வந்த பார்வதியும் கூட நின்று அருள் புரிஞ்சதுனால அடுத்தானே உரித்தானே, யானை வந்தது யானையை உரிச்சு யானை தோலையும் கட்டின்றாரு. அதனால அடுத்த ஆனை உரித்தானே அர்ச்சுனருக்கு பாசுபதம் கொடுத்தானே. ஆச்சா சரி. அதுக்கடுத்து சி குலவரையே சிறையாக கூரம்பு தொடுத்தானே. குலவரையே சிலையாக அப்படின்னு கேட்டாக்கா, மேரு மலையை யாருக்காக மூணு பேர் கமலாக்ஷன், வித்யுன்மாலி, தாரகாட்சன் இந்த மூணு பேரும் நல்லா தபஸ் பண்ணி, see இதுல என்ன ஒரு ப்ராப்ளம்னா, தபஸ் கேட்டா எனக்கு என்ன முக்தி வேணும், அல்லது இறைவா உன் காலடியில் நான் எப்பொழுதும் இருந்து உன்னுடைய திருநடனத்தை பார்க்க வேண்டும், அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டான். எங்க மூணு பேருக்கும் மூணு கோட்டை வேணும், தங்கம் வெள்ளி இரும்பு கோட்டை வேணும், நாங்க அப்படியே ஆகாசத்துல பறந்துட்டே இருப்போம், அந்தந்த எங்களுக்கு எங்க மனசு வருதோ அங்க போய் அந்த கோட்டையை அப்படியே நிறுத்துவோம், அந்த மக்கள்லாம் அழிச்சிருவாங்க, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இப்படி ஒரு வரத்தையாடா வாங்கிட்டு வருவாங்க பிரம்மா கிட்ட போய் பண்ணினாங்க. எங்களை யாராலையும் எங்க மூணு பேரையும் நாங்க ஒரே நேரத்துல ஒரே இடத்துல இருந்தாதான் எங்களை கொல்ல முடியும், இல்லாட்டா எங்களை கொல்ல முடியாதுன்னு வரம் கொடுங்கோ அப்படிங்கிறான். ஸோ வெள்ளிக்கோட்டை அங்கே சுத்தின்னு இருக்கும், தங்கக்கோட்டை இங்கே சுத்தின்னு இருக்கும். இவன் மூணு பேரும் ஒன்றா வரமாட்டாங்க. உலகத்தை சுற்றி சுற்றி எங்கெல்லாம் அழிவு வேணுமோ அங்கெல்லாம் அழிவு பண்ணுவாங்க. பரமேஸ்வரன் கிட்ட இந்த விஷயம் வந்த உடனே மேருமலையை வில்லாக வளைத்தான், நாராயணரையே சரமாக வைத்தான். வாசுகியை நாணாக்கி அவர் கிளம்புறார். தேரில் கிளம்பி போகும் பொழுது நாராயணரே ஏன் சரம்னாக்க நாராயண அஸ்திரம்னு பேர். அதுக்காக மகாவிஷ்ணுவையே அங்க வைக்கல, அவருடைய அஸ்திரம் அது தப்பவே தப்பாது. வேற எதுக்கு வேணா தப்பிச்சிடலாம், நாராயண அஸ்திரம் தப்பிக்கவே முடியாதுங்கிறதுக்காக நாராயணா அப்படின்னு சொல்லி அவர் நாராயணனுடைய அஸ்திரத்தை வச்சிருக்கும் பொழுது இவங்க மூணு பேரும் சுத்தி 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 வராங்க. அப்ப இது இது என்னது வருது இங்க தேர்ல அப்படின்னு பாக்குறதுக்கு மூணு பேரும் வராங்க, மூணு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இவர் ஒரு அம்பு போட்டார்னா அத்தனை பேரும் போயிடுவார். ஆனா பரமேஸ்வரன் அவருக்கு இவன்களை கொல்ல இஷ்டம் இல்லை. சிவபக்தர்கள் கொஞ்சம் திமிரு பிடிச்சவர்கள்னு அப்படி பார்த்தாராம். பார்த்துட்டு இவங்க அவங்க வந்து வேடிக்கை பார்க்கறாங்களா இது என்னடான்னுட்டு ஒரு புன்னகை, ஒரு சிரிப்பு, சிரித்து முப்புறம் எரித்தான்.
அட்டகாசமா கூட சிரிக்கலையாம், ஒரு மெல்லிய சிரிப்பு. என்னடா மூணு பேரும் ஒன்னா வரமாட்டேன் நீங்க வந்துட்டீங்களேன்னு ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்ச உடனே அப்படியே சாம்பல் ஆயிடுச்சு எல்லாரும். ஆனா இவங்களுக்கு ஒண்ணுமே ஆகல. கோட்டை அழிந்தது, கொட்டம் அடங்கியது. இந்த மூணு பேரையும் என்ன பண்ணாராம், நீங்க மூணு பேரும் எனக்கு குடமுழா வாசிக்கும் கணங்களாக போங்கள்னுட்டார். இன்னைக்கு கூட அந்த பிரதோஷ நேரத்துல சொல்லுவாங்க குடமுழா வாசி. குடமுழாங்கிறது ஒரு குடத்துக்கு மேல, மண் குடத்துக்கு மேல தோல் மூடப்பட்டு அது வாசிச்சாக்க மொந்தை, குடமுழா இதெல்லாம் ஒரு வாத்தியங்கள், ஈசன் ஆடுகிறான் அப்படின்னுட்டு. அதே போல அந்த அடுத்த நாலாவது வரி, எடுத்தானை தடுத்தானை என் மனத்தே வைத்தேனே, கைலையை எடுத்தானை தடுத்தானே. யார் அது கைலையை எடுத்தவன்? ராவணன். இப்ப நீங்க கோவில்ல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான ராவண வாகனம் இருக்கும். ஒண்ணு வந்து அவன் வந்து கையில வீணை வச்சுட்டு இருப்பான், அதுக்கு மேல கைலாயம் இருக்கும், அவனுடைய மத்த கைகள்லாம் நெருங்கி கிடக்கும், மேல பார்வதியும் பரமேஸ்வரனும் உட்காந்துருக்காப்புல உற்சவர் வருவர். இன்னொன்னுல என்னன்னு கேட்டா அந்த கையில வீணையெல்லாம் இருக்காது, இவன் இந்த கைலாய மலையை தூக்குற மாதிரி இருக்கும். அப்படியும் அது அது ஒரு ராவண வாகனம், இது ஒரு ராவண வாகனம். இந்த ராவணன் என்ன பண்ணானா, பரமேஸ்வரன் பக்தன், பக்தன்னா ஒரு அதீத பக்தன், என்ன பண்ணிவிட்டான், இந்த கைலாய மலையே பேத்து நம்ம ஸ்ரீலங்காக்கு எடுத்துன்னு போயிடலாமே, எதுக்கு நம்ம இங்க தனம் வந்து இவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போனான். எடுத்துட்டான். இருபது கையாச்சே அவனுக்கு, ஒரு கையா ரெண்டு கையா, பத்து தலை இருபது கையோட அப்படியே தூக்க ஆரம்பிக்கிற பொழுது கைலை மலை ஆடுகிறது. அப்ப உமாதேவியார் பயந்து ஈசனை கட்டி பிடித்துக் கொள்கிறார். என்ன சுவாமி நம்மளுக்கே ஆட்டம் காட்டுறது, என்ன விஷயம் அப்படிங்கிற. ஒண்ணுமில்ல, கவலையே படாத, கைலை மலையை ராவணன் என்னுடைய பக்தன் தான் எடுக்கிறான், அவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன்னு கட்டை விரலால் அடர்த்தானை. அடர்த்தானேன்னா ஒன்னும் செய்யல, கால் கட்டை விரலால அந்த அந்த கைலாயத்தை லேசாக ஒரு அமுக்கின உடனே மாட்டின்னு விட்டான். அடியில இந்த பூச்சி நசுங்கிற மாதிரி கைலை மலைக்கு அடியில ராவணன் இருபது கையும் வச்சுண்டு, கைதான் இருபது உடையான் தலை பத்தும் கத்தரிக்கை எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே அப்படின்னு வரும். அந்த இருபது கையும் வச்சுண்டு என்ன பண்றது, நெருங்கு நெருங்கப்பட்டுடுது. அப்ப நாரதர் சொல்றாராம், ராவணா உனக்கு வேணும், நீ இதை தூக்க வந்தல்ல, ஒரு காரியம் பண்ணு, சாமகானம் பாடுறா, அவருக்கு ரொம்ப பிடிக்கும், உன்னை விட்டுடுவாருன்ன உடனே அங்க அந்த அந்த நேரத்துல என்ன பண்றது, அவன் கையில் உள்ள நரம்பை வீணையாக்கி அதை மீட்டினபடி சாமகானம் பாடின பொழுது அவர் மகிழ்ந்து அந்த கால் கட்டை விரல் அழுத்தினதை அவனை ரிலீஸ் பண்ணி விட்டதாக ஒரு வரலாறு. அப்புறமா அவர் சொல்வார், நான் உன் மனசுல இருக்கேன்னு நீ நினைச்சா என்னை எதுக்கு நீ கையில அங்க தூக்கின்னு போகணும், உன் மனசுலயே நான் இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ அப்படின்னாராம். ஸோ இந்த வாகனங்கள் பார்க்குற பொழுது நமக்கு இந்த தேவார பாட்டு ஞாபகம் வரும். நீ இதெல்லாம் வந்து கோவில் திருவிழாக்கள் வரப்போது சும்மா சாமியை பார்த்துட்டு சாமி எனக்கு பூ கொடுங்க பிரசாதம் கொடுங்க அது வாங்கிக்கோங்க. ஆனா அது என்ன வாகனம், அது எப்படி எதனால இப்படி மாறுபட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். உங்களுக்கு சொல்ல தெரியுமோ தெரியாதோ அதுக்கு தான் நான் சொல்றேன். கேட்டுட்டீங்கல்ல?